JCI புதுக்கோட்டை கிங்ஸ் 2026ஆம் ஆண்டு நிர்வாகக்குழு பணியேற்பு விழாவானது சிறப்பாக நடைபெற்றது. புதுக்கோட்டை எழில் நகரில் உள்ள தாஜ் ஹாலில் நடைபெற்ற இந்த விழாவில் தலைவராக சுவாமிநாதன் எலக்ட்ரிக்கல்ஸ் உரிமையாளர் வினோத்குமார் பதவியேற்றுக் கொண்டார். தலைமை விருந்தினராக மண்டலம் 23இன் தலைவர் விக்னேஷ் கலந்து கொண்டு சிறப்பித்தார். சிறப்பு விருந்தினர்களாக மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கு. சண்முகம், ARS நிறுவனங்களின் நிறுவனர் இரா கோபி, கௌரவ விருந்தினர்களாக முன்னாள் மண்டல தலைவர் அன்பு தனபாலன், முதன்மை கல்வி அலுவலகம் மாவட்ட சுற்றுச்சூழல் ஒருங்கிணைப்பாளர் சாலை செந்தில், பள்ளி துணை ஆய்வாளர் குரு மாரிமுத்து உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழாவில் மண்டல துணைத் தலைவர் தங்கமணி, மண்டல இயக்குனர் நிர்வாகம் சத்தியமூர்த்தி, மண்டல இயக்குனர் சமூக வளர்ச்சி அழகுத்துரை, மண்டல இயக்குனர் மணி, மண்டல இயக்குனர் குமரன், மண்டல இயக்குனர் கஜேந்திரன் உள்ளிட்டோர் வாழ்த்துரை வழங்கினர். விழாவிற்கு வந்த அனைவரையும் முன்னாள் தலைவர் அறிவானந்தம், செயலாளர் வினோத்குமார், பொருளாளர் ஆத்மநாதன் வரவேற்றனர். இதில் இந்த ஆண்டிற்கு செயலாளராக ஆத்மநாதனும் பொருளாளராக விக்னேஷும் உடனடி முன்னாள் தலைவராக அறிவானந்தமும் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். நிகழ்வில் சங்கத்தின் முன்னாள் இந்நாள் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்வில் முக்கிய சிறப்பம்சமாக திறனறிவு தேர்வில் வெற்றி பெற்ற அரசு பள்ளி மாணவர்களுக்கு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கு. சண்முகம் கலந்து கொண்டு மாணவர்களை பாராட்டி சான்றுகளை வழங்கி சிறப்பித்தார். விழாவிற்கு வந்த அனைவரையும் பொருளாளர் விக்னேஷ் மற்றும் செயலாளர் ஆத்மநாதன் ஆகியோர் நன்றி தெரிவித்தனர்.
இன்னைக்கு தலைவராக பதவி இருக்கின்றன. அதற்கு முதல் காரணம் எங்களெல்லாம் என்னுடைய பாஸ்ட் பிரசிடென்ட்ஸும் ஏற்கனவே இருந்த 13 வருஷமாக ஒவ்வொரு மைல்கல்லையும் பதிச்சு இருக்காங்க. அதை நான் இன்னும் அடுத்த ஆண்டிற்கு எடுத்து செல்வேன் என கூறிக்கொள்கிறேன்.
நடந்துச்சு. பிஏ ஈவெண்ட்டில் எங்களுடைய நான் பார்ட்டிசிபேட் பண்ண டீம் வந்து அவுட்ஸ்டாண்டிங் டீமாக அந்த டைம் வின்னிங் ஆனிச்சு. அடுத்து லார்ட்ஸ் வந்து கும்பகோணம் மகாமக சிட்டி, ஸோ கும்பகோணத்தில் நடந்துச்சு. ஸோ அங்கே நடந்ததில் அவுட்ஸ்டாண்டிங் பிரசிடென்ட் அவார்டு வந்து அறிவானந்த மையம் நான் வாங்கினேன்.
பல தலைவர்கள், பல ஆண்டர்பிரினர்ஸை உருவாக்கி இருக்கு. இந்த இயக்கம் அமெரிக்காவோட முன்னாள் ஜனாதிபதிகளான பில் கிளின்டன், ஜார்ஜ் புஷ், ஐநா சபையை சேர்ந்த கோஃபி ஆனன்.
கொஞ்சமாக எங்களை நாங்கள் கொஞ்சம் மெருகேற்றிட்டு தான் இங்கே நின்று பேசுகிறோம். So please my dear friends, please utilise our training program from our zone and our national level trainings. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, ட்ரைனிங் அட்டன் பண்ணுங்கன்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, உங்களை நீங்கள் அப்போ தான் மெருகேற்றிக்க முடியும்.
ஆர்கிடெக்ட் டி விக்னேஷ் அவர்கள் மண்டல தலைவராக கிடைத்தது நமக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமையாக கருதுகிறேன். ஏன்னா என்னுடைய கொலிக் பிரசிடென்ட், என்னுடைய நண்பர், திரு விக்னேஷ் அவர்கள் அவரோட டிரான்ஸ்ஃபர்மேஷனுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை.
மாணவ செல்வங்களுக்கும் இளம் தலைமுறை இளைஞர்களுக்கும் சமூகத்தில் எப்படி மாற்றம் என்பது தன்னிடமிருந்து உருவாக வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தை அனைவருடைய உள்ளத்திலும் விதைத்து கொண்டு வரக்கூடிய JCI புதுக்கோட்டை கிங்ஸ் அமைப்பிற்கு உண்மையிலேயே மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
தற்போதுள்ள சூழ்நிலை மாணவர்களுக்கிடையே தலைமை பண்பு மிக அவசியம் ஒன்றுதான். ஏன்னா குறிப்பாக பல்வேறு பள்ளிகளிலும் சரி கல்லூரிகளிலும் சரி மாணவர்களிடையே பல போதைப் பொருட்கள் மற்ற நிகழ்வுகள்லாம் இருக்கின்ற காரணத்தினாலே இந்த மாதிரி கண்டிப்பாக தலைமை பண்பு வந்து தேவை என்று நாங்களும் அவர்களுக்கு அறிவுறுத்தியிருக்கின்றோம். நம்முடைய ஜேசி சார்பாக கண்டிப்பாக பள்ளிக்கல்வித்துறை இணைந்து அவர்களுக்கு அனுமதியும் அளிக்கும் என்று இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.